ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். மகான் சிவவாக்கியர் சித்தரின் வாழ்க்கை வரலாறு முதல் பாகம். இவ்வுலகத்தில் பிறக்கும் குழந்தைகள் யாவும் குவா குவா என்று தான் பிறக்கும், அல்லது ஆ ஊ என்ற எட்டிரண்டு மந்திரத்தையே முதன் முதலாக ஒலித்து அழும். ஆனால் இவர் பிறக்கும்போதே சிவ சிவா என்று அழுகுரலோடு அலறியதால் சிவவாக்கியர் என புகழ் பெற்றார். பிறந்ததிலிருந்தே சிவநாமம் உச்சரித்து சிவசிந்தனையோடு வாழ்ந்து சித்தராகவே வளர்ந்தவர். எளிய குடும்பத்தில் பிறந்த வளர்ந்தவராயினும் ஜனித்த போதே சித்தராக உருவாகியதால் இயற்கையாகவே இறை வழிபாடுகள் செய்து அவரின் கடமைகள் ஈசனிடம் விட்டுவிட்டு ஆன்மீக தேடுதல் நாட்டம் கொண்டு அலைந்தார். இவ்விதம் ஏற்பட்ட இறை நாட்டத்தினால் நான்கு வேதங்கள், சாஸ்திரங்கள், இதிகாசங்கள், புராணங்கள் மற்றும் பல நன்னூல்கள் யாவையும் கசடற கற்றறிந்தார். ஆதலால் ஞான தாகம் ஏற்பட்டு பல இடங்களுக்கு தேடி அலைந்து ஞான குருவை தேடினார். இவரின் இயல்பான கேள்விகளுக்கும் ஞானத்திற்கும் யாராலும் பதில் கூறவில்லை. இப்படியே இருந்தால் நம்மளுக்கு பதில் கிடைக்காது என்று மெய்குருவை தேடி அலைந்தார், திரிந்தார். பல காடு மலைகள் ஆங்காங்குவே திரிந்து கொண்டே இருந்தார். இப்படி பல ஞானிகள், தவசிகள், யோகிகள், முனிவர்கள், சித்தர்கள் இவர்கள் எங்கெங்கு கூடுகிறார்களோ அந்த புனித தலத்திற்கெல்லாம் செல்கிறார். சென்று அங்கு தனக்கு பதில் கிடைக்குமா என்று எதிர்பார்க்கிறார். இறுதியில் எங்கும் பதில் கிடைக்காததால் பல தேவர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள், தேவாதி தேவர்கள் கூடும் காசி மாநகருக்கு இறுதியாக செல்கிறார். அங்கு காசி விஸ்வநாதர் அன் விஸ்வநாதர் மற்றும் அன்னை அன்னபூரணியும் தரிசித்து வணங்குகிறார். காசி நகரின் அழகையும் கங்கையும் வற்றாத பெரு வள்ளத்தையும் கண்டார். ஆதியிலிருந்தே புனித தலமாக வழிபடும் காசியில் பூ மணக்காது, பிணம் நாறாது, பல்லி சொல்லாது, காகம் கரையாது, கருடன் வட்டமிடாது போன்ற விவரங்களை இவர் நேரில் காண்கிறார். ஆரூர் பிறக்க முக்தி, அண்ணாமலை நினைக்க முக்தி, காசி இறக்க முக்தி என சைவர்கள் போற்றும் காசி நகரம் இவ்வுலகின் மத்திய பாகத்தில் அமைந்துள்ளதையும் பூமி ஆணி வேறாக இத்தலம் அமையும் காரணத்தையும் கண்டு உணர்ந்து அறிந்தார்.
அங்கு சாமியாராக இருக்கிறவரிடம், குருவாக இருக்கிறவரிடம் சென்று தனது கேள்விகளை, என்னென்ன சந்தேகமோ அந்த கேள்விகளை கேட்டு அங்கு இருப்பவர்களை திக்கு முக்காட செய்கிறார். ஆனால் அவரின் கேள்விக்கு யாராலும் பதில் சொல்லவில்லை. இறுதியாக தனக்கு யாராவது உபதேசம் கொடுத்து தீட்சை கொடுப்பார்களா என்று எண்ணிக்கொண்டு காத்து கொண்டிருக்கிறார். ஆனால் யாராலும் கொடுக்க முடியவில்லை. இதை அறிந்த ஸ்ரீமன் நாராயணன் அவரே மெய்குருவாக வருகிறார். மெய்குருவாக வந்து அங்கு ஒரு செருப்பு தேய்க்கும் தொழிலாளியாக ராமன் என்ற பெயரில் அவர் சிவவாக்கியரின் கண்ணில் படும்படி அமர்ந்து கொண்டு தன் வேலையை செய்கிறார். அப்பொழுது அவர் மெய்குருவை தேடுகிறாரா இல்லது தேடாமல் விட்டு விடுகிறாரா, ஞானத்தில் தெளிகிறாரா என்பதை இனிமேல் தொடர்ந்து பார்ப்போம். அவரை கண்டவுடன் சிவவாக்கியரின் உள்ளுணர்வு உணர்த்த பெற்று இவர்தான் தாம் தேடி வந்த மெய்குரு என்பதை கண்டு கொண்டார். இருப்பினும் அவர் உருவை கண்டு எல்லாமல் அவரையே கண்காணித்தவாறு அவர் திருவடி நிலையில் சேரும் நாளை எதிர்பார்த்து காத்து கிடந்தார். அவரோ இவரை கவனியாதது போல் தன் செருப்பு தைக்கும் தொழிலாளி மட்டும் மும்முரமாக செய்து கொண்டிருந்தார். தினசரி அவருக்கு கிடைக்கும் உணவை அங்கிருக்கும் பறவைகள், நாய்களுக்கு தொடர்ந்து அளித்து கொண்டு வருகிறார். சிவவாக்கியர் ஒரு நாள் அவரிடம் வந்து, உங்களுக்கு கிடைக்கும் உணவை இப்படி எல்லாவற்றிற்கும் தருகிறீர்களே, நீங்கள் எப்படி உண்ணாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேள்வி அவருக்கு வருது. அப்போ ராமன் இவரை பார்த்து என்ன வேண்டும் என கேட்டார். சிவவாக்கியர் அவரை பணிவுடன் வணங்குகிறார். வணங்கி, ஐயா, தினமும் உங்களை கவனித்து வருகிறேன். தாங்கள் உணவு உண்டு நான் கண்டதில்லை. பின் எவ்வாறு உயிர் வாழ்ந்து உழைக்கிறீர்கள் என கேட்டார். ராமன் சிரித்தபடி, நான் காற்றையே உணவாகி கொள்கிறேன். வாசியினால் பிராண சக்தியை சேமித்து என் உயிரையும் உடலையும் பாதுகாத்து வளர்த்து வருகிறேன். ஆதலால் எனக்கு வேறு உணவு தேவைப்படுவதில்லை என்றார். இப்பதில் கேட்ட சிவவாக்கியர் இவர்தான் தன் சத்குரு, உண்மையான குரு எனதை குரு என்பதை உணர்ந்து தெளிந்து அவர் பாதங்களில் வீழ்ந்து வணங்கி அவர் பாதம் பற்றிய வண்ணம் சரணாகதி அடைந்து தானும் மெய்நிலை பெறுவதற்கும் மோட்சம் அடைவதற்கும் வழிகாட்டி உபதேசிக்க வேண்டினார். அவரோ, தம்பி, கூரை ஏறி கோழி பிடிக்காதவன் வானம் ஏறி வைகுந்தம் போவானா என்று கேட்டார். பதிலேதும் சொல்ல தெரியாத நின்ற சிவவாக்கியர், மகனே, வீட்டு கூரை இருப்பது போல் மனிதனின் எண்ஜான் உடம்பாகிய வீட்டிற்கு கூரையாக இருப்பது சிரசாகிய தலையை குறிக்கும். அங்கே உயிராகிய கோழி உலாவிக் கொண்டுள்ளது. அந்த உயிரை அறிந்து கொண்டு ஆறு ஆதாரங்களையும் யோக ஞான சாதகத்தால் ஏறி பிடித்தால் உயிரில் ஒளிந்திருக்கும் இறைவனை சிக்கென பிடிக்கலாம். அவ்வாறு தியானம் தவம் இருந்து ஆகாயத்தில் ஏறி மோட்சமாகின்ற வைகுந்தம் சேரலாம் என்பதை இவ்வாறு பழமொழியாய் கூறியுள்ளார்கள். ஆதலினால் நீயும் உன் சிரசில் இறைவனை தியானித்தால் பிடித்தால் அவன் அருள் இம்மாதிரி பல சித்திகளை பெற்று மோட்சம் அடையலாம் என்று விளக்கினார். பார்ப்போரையெல்லாம் கேள்வி கணைகளால் பிரமிக்க வைத்த சிவவாக்கியர் கேள்வி ஏதும் இன்றி குருவின் கருணை கிட்டி உபதேச தீட்சை பெற வேண்டிய மௌனமாக மண்டியிட்டு நின்றார். குருநிலையில் வந்த ராமன் சிவவாக்கியரை மேலும் சோதிக்க எண்ணி அவரிடம், மகனே, நான் இந்த நாள் வரை செருப்பு தைத்து வந்த வருவாயை சேர்த்து வைத்துள்ளேன். இந்த காசுகளை உன்னிடம் தருகிறேன். அதை நீ என் தங்கையாகிய கங்கையிடம் கொடுத்துவிட்டு வந்து சேர் என்றார். மேலும் அவரிடம் ஒரு பேய்ச் சுரக்காயை கொடுத்தனுப்பி இதன் கசப்பு போக கங்கையில் கழுவி கொண்டு வா என கூறுகிறார். சிவவாக்கியர் கேள்வி ஏதும் இல்லாமல் மறுப்பேதும் சொல்லாமல் அக்காசையும் பேய்ச் சுரக்காயையும் பெற்றுக்கொண்டு குருவின் ஆணைப்படி கங்கையை நோக்கி புறப்பட்டார். அடுத்த பாகம் அடுத்த பதிவில் தொடரும்.